கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு கடகராசி ஜாதகர்களின் மூன்று காலகட்டத்தை, அதாவது குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம், இதை நம்ம பார்ப்போம். இந்த மூன்று பருவங்களில் அவங்களுக்கு என்ன குணங்கள் வரும், என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கடகம் அப்படின்னாலே காலச்சக்கரத்தின் நான்காவது ராசி, சந்திரனோட வீடு. சந்திரனுக்கு ஒரே வீடு தான் இந்த 12 ராசிகளில். ஸோ சந்திரன் அங்கே இருக்கிறது ஆட்சி, அவரே அதிபதி. ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ். மற்ற ராசிகளுக்கும் சந்திரனோட கடக ராசிக்கும் டிஃப்ரென்ஸ் அதுதான். அவரே அதிபதி, அவரே ராசி ஆக அமைவார். ஸோ இப்போ எப்படி எப்படியுமே அவர் ஆட்சியாக தானே இருப்பார். ஸோ கடக ராசியினர் எல்லாருமே ஒரு வலிமையான குணங்களை பெற்றிருப்பாங்களான்னு கேட்டிங்கனாக்கா, கடகராசி ஒரு ஸ்பெஷல் ராசி, அரச ராசி. அதாவது சந்திரன்றது ராணி, சூரியன் சிம்மத்துக்கு அரசர்னாக்கா இவர் ராணியாக இருக்காங்க. ஸோ இந்த அரச ராசியான கடக ராசியில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் அதிபதி ஆயிடுறார். அதனால பலன்கள் ஃபுல்லாக வந்துருமானாக்கா அப்படி கிடையாது. அவர் வளர்பிறையில் இருக்காரா தேய்பிறையில் இருக்காரான்றதை நம்ம பார்க்கணும். ஸோ அமாவாசை டு பௌர்ணமியில் இருக்காரா, பௌர்ணமிலேருந்து அமாவாசைக்கு எந்த திதியில் இருக்காரு அப்படின்றத பார்த்து தான் நம்ம பலனை எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வளர்பிறை சந்திரன் வந்து நல்ல குணங்களையும் நல்ல பலன்களையும் கொடுக்கும். தேய்பிறை சந்திரன் வந்து அதுக்கு ஆப்போசிட்டான குணநலங்களையும் பலன்களையும் கொடுக்கும். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸு மற்ற ராசிக்கும் கடக ராசிக்கும். ஸோ குழந்தை பருவம், கடக ராசியின் குழந்தைகள் எப்படி இருப்பாங்க? ஒரு சந்திரனாலே தாய், காலச்சக்கரத்தின் நாலாம் வீடு தாய் இல்லையா? தாய், வீடு, வண்டி, வாகனம். ஸோ இந்த டிபார்ட்மெண்ட். ஸோ தாய் பாசம் நிறைய இருக்கும், அம்மா கிட்ட நிறைய பாசம் அந்த குழந்தைகளுக்கு இருக்கும். அம்மா பின்னாடியே ஓடுவாங்க. இந்த குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக அம்மா புடவை பிடிச்சிட்டு போயின்னு இருக்கோம்ல. ஸோ அம்மா பக்கத்தில் இல்லைன்னா கூட அம்மா புடவை வச்சுட்டு தூங்கும். ஸோ அந்த மாதிரி குழந்தைகள், அந்த மாதிரி குணங்கள்லாம் கடகராசினர் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ உணர்ச்சி வசப்படுதல், உணர்ச்சி அதிகம். சந்திரன்னா எமோஷன்ஸ். ஸோ இப்போது நீங்கள் நிறைய சினிமா பார்ப்போம் இல்லையா? அந்த சினிமா படங்களில் கூட ஒரு காதலன் காதலி, ஒரு பிரிவு, அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருக்கும்போது வானத்தில் சந்திரன் தான் காமிப்பாங்க. ஸோ சந்திரனை பார்த்த உடனே நம்ம மனசில் ஒரு எமோஷன்ஸ் வரும். ஸோ அதுதான் குறிக்கிறது. இந்த எமோஷன்ஸ் வந்து சந்திரனோட டிபார்ட்மெண்ட். ஸோ உணர்ச்சி வசப்படும் குழந்தைகளாக கடகராசினர் இருப்பாங்க, சென்சிட்டிவ் சில்ட்ரன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஹோம் சிக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, வீட்டை பற்றியே ஒரு நினைப்பு, வீட்டை விட்டு வெளியில் தங்க மாட்டாங்க சில குழந்தைகள். அதெல்லாம் மோஸ்ட்லி கடகராசினர் தான். ஸோ வீட்டை விட்டு அம்மாவை விட்டு தள்ளி இருக்க மாட்டாங்க, அப்பா அம்மாவோடையே இருக்கணும். ஸோ தன் வீட்டிலேயே இருக்கணும், குடும்பத்தோடு இருக்கணும். ஹோம் சிக்னஸ் நிறைய இருக்கும், வீட்டை பற்றிய நினைப்பு அதிகமாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கடக ராசி அப்படிங்கிறது அதோட சின்னம் பார்த்திங்கன்னா நண்டு. நண்டு என்ன பண்ணும்? இரை தேட வெளியே வரும். அந்த கடல் அலைகளோடு சேர்ந்து வெளியே வந்து இரை தேடும். ஆனால் அங்கே நடமாட்டம் ஏதாவது இருக்குன்னா டக்குன்னு போய் மண்ணுக்குள்ளே ஒழிஞ்சிக்கும், மணலுக்குள்ளே. ஸோ அந்த ஒளிந்து கொள்ளும் குணம் அது வந்து கடக ராசினருக்கு இருக்கும். அது ஏற்கனவே ஒரு நீர் ராசி. நீர் ராசினாலே ஒரு சென்சிட்டிவிட்டி அதிகமான ஒரு இடம். அதே மாதிரி ஷைனஸ், வெட்கப்படுதல், மற்றவங்களோட பழகர்ச்சி ஒரு வெக்கம், ஒரு பேக் டோரில் நிற்கிறது, பேக் ஸ்டேஜில் நிற்கிறது, ஒரு கூட்டத்தில் கூட டக்குன்னு முன்னாடி வந்துட மாட்டாங்க. அந்த பேக் ஸ்டேஜ் எடுத்து ஒரு ஒளிந்து கொள்ளும் தன்மை அந்த கடகராசினருக்கு இருக்கும். அதுக்காக எல்லா கடகராசினரும் அப்படி இருக்க மாட்டாங்க. அது சூரியன் அமைவு, செவ்வாய் அமைவெல்லாம் நல்லா அமைஞ்சிடுச்சுன்னா அந்த கடகராசினருக்கு அந்த தைரியமும் வரும். அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. பட் இது வந்து பொதுவான பேசிக்கான குணங்களாக நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இளமை பருவம், கடகராசினரின் இளமை பருவம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா அது 15லேருந்து 35 வயசு வரைக்கும். ஸோ அந்த ரொமான்ஸு, இந்த ரிலேஷன்ஷிப்ஸு, அதிலெல்லாம் நிறைய எமோஷன்ஸ் காமிப்பாங்க. எமோஷ்னல் ஃப்ளக்சுவேஷன்ஸ், ஒரு தோல்வி அடைஞ்சிட்டாங்க ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்னாக்கா ரொம்ப எமோஷ்னலி டிஸ்டர்ப்டு பீப்புளாக இருக்கிறது கடகராசினர் மட்டும்தான். First grade emotional people கடகராசினர்.
அடுத்ததாக பார்க்கலாம்னா கலை ஆர்வம். கலை ஆர்வம் நல்லா இருக்கும். ஸோ 4ஆம் வீடு 5ஆம் வீடெல்லாம் கலைகளுக்கான வீடு. ஸோ ஒரு மியூசிக் கற்றுக்கிறது, பெயிண்டிங், ஒரு ட்ராமா ஆர்டிஸ்டாக போகிறது, சின்ன திரையில் போகணுன்ற விருப்பத்தை வளர்த்துக்கிறது, இதெல்லாம் கடக ராசினருக்கும் வரும். ஏன்னா இப்போ நடிகர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எமோஷன்ஸ் காமிக்கணும். ஸோ கடகத்துக்கு அது இயற்கையாகவே வரும், சொல்லித்தரவே வேண்டாம். அதனால் ஸோ கடக ராசி இளம் பருவத்தினர் அந்த லைனில் போகிறதுக்கான ஆர்வத்தை காமிப்பாங்க. அதே சமயம் ஒரு 2 ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஒரு கடக ராசினர் முன்னாடி ஒரு 2 ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா எதை தேர்ந்தெடுக்கணுன்ற அந்த முடிவு எடுக்கிறது, அந்த டெசிஷன் மேக்கிங்கில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த டயத்துலையும் எமோஷ்னலி டிஸ்டர்ப்டாக இருப்பாங்க அந்த கடகராசினர். ஸோ முடிவெடுத்தலில் சிரமப்படுதல். ஸோ அது வந்து அந்த கடகராசினர் இளமை பருவம் அப்படி இருக்கும். ஸோ அவங்க என்ன படிப்பு, எந்த லைன் ஆஃப் எஜுகேஷன் அந்த 15 இயர்ஸில் தானே அந்த செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த எப்படி எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா சந்திரனுடைய டிபார்ட்மெண்ட்ஸான உணவுத்துறை, கேட்டரிங் டெக்னாலஜி, ஸோ அந்த மாதிரி லைன் ஆஃப் எஜுகேஷன் எடுக்கலாம். அதே மாதிரி சந்திரன் பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்தில் 2ஆம் வீட்டில் உச்சமாகறார் ரிஷபத்தில். ஸோ 2ஆம் இடம்னாக்கா தனம், தனம், குடும்பம், வாக்கு. ஸோ தனம் சார்ந்த ஃபைனான்ஸ், பேங்கிங் இந்த மாதிரி துறைகளில் எடுக்கலாம். சந்திரன் அரசின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அரசின்னு வரைச்சே மேனேஜ்மெண்ட்டு, MBA studies அந்த மாதிரி போகலாம். அப்புறம் எமோஷன்ஸ், அதுக்கும் சந்திரன் தானே, ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ சைக்காலஜி, ஸோ மற்றவங்களோட எமோஷன்ஸோட மற்றவங்களோட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அந்த சைக்காலஜி படிப்பு, ஸோ அதெல்லாமும் இந்த கடகத்துக்கு நல்லா வரும். அதே மாதிரி தாய்மொழி, லாங்குவேஜ், ஃபாரின் லாங்குவேஜஸ் கற்றுக்கிறது, அதெல்லாமும் சந்திரனோட ஏரியாஸ் தான். லாங்குவேஜ் ஸ்டடீஸ், இப்போ BA literature, அதில் ஒரு டாக்டரேட் பண்ணுறது லிட்ரேச்சரில், அந்த மாதிரி பண்ணுறதுலாம் கடகத்தினர் பண்ணலாம். அப்புறம் நீர் ராசின்னு ஏற்கனவே சொன்னேன், கடகம் நீர்னாலே அங்கே மெரைன் இன்ஜினியரிங், கப்பல் துறையில் வேலை செய்கிறது, நேவி, அந்த மாதிரிலாம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கடகத்தினருக்கு அமையும். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கனாக்கா முதுமை பருவம், கடக ராசியினரின் முதுமை பருவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பொறுப்புணர்ச்சி நிறைய வரும், ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைய எடுத்துப்பாங்க. அப்புறம் குடும்பம் சார்ந்த செயல்கள். இப்போ கடகம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படின்னா ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து வாழும் குணம் இருக்கும் கடக ராசினருக்கு. ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி, ஸோ அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஃபேமிலி செல்ஃபிஷ்னு சொல்லலாம். முதல்ல தன்னோட குடும்பம், அப்புறம்தான் வெளி உலகம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குணப்படுத்தும் தொழில்கள், ஹீலிங் ஏரியாஸ் இருக்கு இல்லையா, அதிலெல்லாம் இந்த கடகராசினர் ஈடுபடலாம். ஸோ அது நல்லா வரும். அப்புறம் வளர்ச்சி, எது எதெல்லாம் வளருமோ அந்த மாதிரி ஏரியாஸ், அந்த தொழில்களில் ஈடுபடுவது. அதாவது அக்ரிகல்ச்சர், விவசாயம், கல்வி. கல்வினா ஒரு குழந்தைய வளர்க்குறோம் இல்லையா, அறிவூட்டி அந்த கல்வி எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் போகிறது. அப்புறம் சொத்துக்கள் சேர்ப்பதில் கடகத்தினர் தான் ஃபஸ்ட்டு. அந்த சொத்து சேர்க்கணுன்ற எண்ணமே அதிகமாக கடக ராசினருக்கும் லக்னத்தினருக்கும் வரும். அப்புறம் ஹீலர்ஸாக ஒர்க் பண்ணலாம். சைக்காலஜி அந்த மாதிரி படிச்சுட்டு மற்றவங்களோட மனநிலை, மன பிரச்சனைகளை சரி பண்ணுறது, அதெல்லாம் நல்லா வரும். ஸோ இது வந்து கடகராசினரின் குணம் மற்றும் பலன்கள். அடுத்ததாக நம்ம சிம்ம ராசியை இன்னொரு பதிவில் பார்ப்போம். நன்றி.